இது ஒரு சூப்பரான கிஃப்ட். இதை ஏன் இவ்வளோ நாள் கொடுக்கலன்னு நான் யோசிச்சிருந்தேன். சூப்பராக இன்றைக்கி ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. அண்ட் என்ன கிஃப்ட் அப்படின்னா, என்னோடய ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் வந்து சிங்கப்பூரில் இருக்காங்க. அவங்களுக்கு இங்கே தமிழ்நாட்டிலேருந்து கிஃப்ட் அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என் ஃப்ரெண்டுக்கு நான் நிறைய கிஃப்ட்டு சஜஸ்ட் பண்ணேன். அதில் வந்து இது எனக்கு கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா இங்கேருந்து சிங்கப்பூர் போகுது, சேஃபாக போகணும் அப்படின்றதுல. இது பார்க்க ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஒரு கிளாஸில் ஒரு ஒயிட் பிரிண்ட் பண்ண மாதிரி தான் இருக்கும். இது ஒரு உட்டன் பேஸில் நம்ம கரெக்டாக அதை ஃபிட் பண்ணணும். ஃபிட் பண்ணிட்டு ஆக்சுவலாக இது இப்போ திரும்பி இருக்குது. உங்களுக்கு திருப்பிட்டு நான் லைட்டு போட்டு காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக இருந்தது. எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்க்க இந்த கிஃப்ட்டு அந்த லைட்டிங் கூட சூப்பராக இருந்தது. அந்த அண்ணாக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லிடுவோம். ஹாப்பி பர்த்டேனா stay blessed and stay happy. இந்த மாதிரி கிஃப்ட் வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.